வீட்டுக்கு 4 தென்னை மரம் வையுங்கன்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னு கேட்குறீங்களா? அப்போ தான் அதில் காய் காய்ச்சி அது இளநீர் நம்ம குடிக்கிறோம், அந்த வழுக்கையும் நம்ம சாப்பிட்றோம். ரெண்டாவது நல்லா முத்தின உடனே அதில் நம்மளுக்கு தேவையான தேங்காய் எண்ணெயும் கிடைக்குது. அதை தேங்காய் பாலும் நம்ம சாப்பிட்றோம். அந்த தேங்காய் பால் பற்றி தாங்க நான் உங்களுக்கு இப்போ சொல்ல வரேன். என்னான்னு கேட்குறீங்களா? அந்த தேங்காய் பால் சாப்பிட்றதுனால எவ்வளோ நன்மைகள் இருக்குது தெரியுமா? குழந்தைங்களுக்கு வயிற்று புண்ணு இருந்தாலோ வயிற்றுல பூச்சி இருந்தாலோ இந்த தேங்காய் பால் வாரத்தில் ஒரு நாளோ 2 நாளோ சாப்பிட்றதுனால அந்த குடல் புண்ணு, அந்த குடலில் இருக்கிற புழுகள்லாம் வந்து குடலை சுத்தம் பண்ணுது. ரெண்டாவது நம்ம தேங்காய் பால் சாப்பிட்றதுனால மூஞ்சி அழகாக கலராக, தேங்காய் எண்ணெயில் தான் சமைக்கிறாங்க. தேங்காய் பால் ஆப்பத்துக்கும் இடியாப்பத்துக்கும் தான் செய்கிறாங்க. அது போல் நம்மளும் சாப்பிட்டு நம்மளும் அழகாக இருக்கலாமே. அப்புறம் நம்ம சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்க வந்து சாப்பிட்லாமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக சாப்பிட்லாங்க. ஒரு 50 ml எடுத்துக்கோங்க, போதுமானது. அதுவே உங்களுக்கு சுகர் பேஷண்ட்டுக்கு. வாரத்தில் ஒரு நாளோ 2 நாளோ சாப்பிடுங்க. இதுதாங்க அந்த குட்டி கதை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.